பசித்த சிங்கங்களின் குகையில் டேனியல் இருந்தபோது ஏன் சிங்கங்கள் அவரை கொல்லவில்லை? டேனியலின் மீது பொறாமை கொண்ட அதிகாரிகள் அந்நாட்டு ராஜாவாகிய டேரியஸை ஏமாற்றி ஒரு ஆணையில் கையெழுத்திட்டு வாங்கினர். ராஜாவை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது, இல்லையேல் அவர்கள் சிங்கங்களின் குகையில் தள்ளப்பட்டு கொல்லப்படுவார்கள். டேனியலுக்கு தெரியும் இது அதிகாரிகள் அவரின் மேல் ஏற்படுத்திய சூழ்ச்சி என்று. இருந்தும் அவர் தப்பி ஓடவில்லை. அவர் வீட்டிற்குள் சென்று எப்பொழுதும் போல தினமும் 3 முறை ஜெபித்தார். ராஜாவாகிய டேரியஸ் தானியேல் மீது கோபமில்லாதவர். ஆனால் அதிகாரிகள் செய்த சூழ்ச்சியால் சட்டத்தை மாற்ற முடியவில்லை. அன்றிரவு தானியேலை சிங்கத்தின் குகைக்குள் தள்ள அதிகாரிகள் முடிவு செய்தனர். தேவன் தன்னை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கையில் டேனியல் உணவு மற்றும் தூக்கமில்லாமல் இருந்தார். அதிகாரிகள் அவரை சிங்கத்தின் குகைக்குள் தள்ளினர். தேவன் தனது தூதர்களை அங்கே அனுப்பினார். சிங்கத்தின் வாயை அடைத்தார். சிங்கங்கள் அடக்கப்படவில்லை, அவைகள் தேவனின் பிரசன்னத்தால் கட்டுப்படுத்தப்பட்டன. தேவன் உங்களின் பிரச்சனையில் இருந்து விடுவிக்காமல் இருக்கிறார் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் தேவன் அந்த பிரச்சனைகளுடன் உங்கள் அருகில் இருக்கிறார். உங்களின் நம்பிக்கையை காண்பதற்காக சிங்கத்தின் குகையில் நீ தள்ளப்பட்டாலும் உன் விசுவாசம் உன்னை அவைகளின் கையிலிருந்து தப்பிவிக்கும். உங்களின் மனம் உண்மையில் தேவனின் மீது நம்பிக்கை கொண்டிருந்தால் ஆமேன் என்று சொல்லி உங்களின் பிரச்சனைகளை தேவனிடம் ஒப்படையுங்கள்.